இந்த உலகத்தில் பல பேர் வந்து எதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பணத்துக்காக தான். பணம் இருக்கணும், செல்வச் செழிப்பாக வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. பட் அது கிடைக்கிறது வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது நம்மக்கிட்ட இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து அவங்க வாழ்க்கையே பின்னாடி தள்ளப்படுது. பட் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இதை புரிஞ்சுக்காமல் உணராமல் வாழ்க்கையை கழிச்சிட்ருக்கோம். அப்படியே வாழ்க்கை போகிற போக்கிலே வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே இருந்துகிட்ருக்கோம். ஆனால் பணத்தையும் செல்வத்தையும் சம்பாதிக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாது. ஆனால் அதான் உண்மை. ஏன்னா நம்ம பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அதை ஈஸியாக நம்ம கைவசப்படுத்தலாம், நம்மளை நோக்கி அதை ஈர்க்கப்படலாம். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கு, அதாவது பரவி இருக்குன்னு சொல்லலாம். இது உலகத்தில் மட்டும் இல்லாமல் நமக்குள்ளுமே இந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு கிடக்கு. இந்த ஆற்றலை நம்ம எப்படி பயன்படுத்தணும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம நினைக்கிறத வந்து நம்மளை நோக்கி நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நிறைய நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் எதுவுமே கஷ்டம் கிடையாது. நம்ம நினைக்கிற செல்வத்தை நம்ம அடைய முடியும். ஏன்னா அந்த உலகமே வந்து செல்வத்தாலும் பணத்தாலும் நிறைஞ்சு கிடக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பணம் புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, பணம் புரண்டுக்கிட்டே இருக்குது. அதை நம்ம எல்லாருனாலையும் பார்க்க முடியுது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக காந்தம் போல் நம்ம பக்கம் இழுக்க முடியும். அதுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே விஷயம் நம்ம வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டம், வேதனை, மனசோர்வு, பணத்தால் ஏற்பட்ட அவமானங்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு தூக்கி எறியணும். ஏன்னா நம்ம வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு ரெடி ஆகணும். அதனால் நம்ம மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகள், எதிர்மறை தாட்டுகள், அதாவது எண்ணங்கள் எல்லாத்தையும் இமீடியட்டாக தூக்கி எறியணும். அதுக்கப்புறமா நாம் வந்து ஆள் யாரும் வராத மாதிரி ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரூமு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அது இருட்டாவோ அப்படி இல்லைன்னா குளிர்ந்த தன்மையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அந்த இடத்துல அமைதியாக உட்காருங்க. இப்போது வந்து ரெண்டு வாட்டர் பாட்டில் இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்து தண்ணி ரொம்ப அழுக்காகவும் ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்து நல்ல தண்ணியாகவும் இருக்குது. அதை ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலக்கிட்டு உங்கள் முன்னாடி வைங்க. அந்த தண்ணியில் என்ன நடக்கும்? அழுக்கு படிஞ்ச அந்த தண்ணி வந்து மெது மெதுவாக கீழே இறங்கும், நல்ல தண்ணி வந்து மேலே நிற்கும். அப்படி தான் நடக்கும். அதே போல் தான் நம்ம அந்த இடத்துல கண்ணை மூடி உட்காந்து நம்ம ஒரு இருபது நிமிஷமோ இல்லை பத்து நிமிஷமோ, மேக்ஸிமம் பத்து டு இருபது நிமிஷம் வந்து நம்ம கண்ணை மூடி நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பலவிதமாக ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் ஃபுல்லாக அப்படியே கம்ப்ளீட்டாக உறைஞ்சிடணும். எப்படி இந்த அழுக்கு தண்ணி கீழே உறைஞ்ச மாதிரி நம்மளோட எண்ணங்கள் ஃபுல்லாக உறைஞ்சிடணும். அப்படி நம்ம மைண்டு பிளாங்காக மாறிடணும். யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லாத அந்த நேரம் வர்ற வரையும் நம்ம என்ன பண்ணணும்னா கண்ணை மூடி அப்படியே நம்ம உட்காந்துருக்கணும்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் நம்மளோட கனெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இது ஒரே நாளில் நடக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு வாரத்தில் நடக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு மாதத்தில் நடக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. சில பேருக்கு வந்து ஒரு வாரத்திலே நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா அவங்களோட எண்ண அலைகள் வந்து ரொம்ப கம்மியாக பதிவாயிருக்கும். அவங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது வந்து ஃபுல்லாக குறைஞ்சு அவங்க வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற அந்த ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. இதே மாதிரி தான் நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுடைய பலவிதமான எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாமே அப்படியே படிப்படியாக குறைஞ்சு நம்ம வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வருவோம். அதை எப்படி நம்ம கனெக்ட் ஆகிறது தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாஸ் பண்ணணும். அப்போ இதில் எப்படி பாஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணை மூடி உட்காடுறீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு நீங்கள் உட்காரும் பொழுது ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் எடுக்கும். ஏன்னா பலவித எண்ணங்கள் வரும், ஒரே நாளையில அது மாறாது. இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணை மூடி யோசிக்கும்போது பத்தே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட எண்ண அலைகள் ஃபுல்லாக அடங்கி உங்களோட மைண்ட் அப்படியே எம்டியாக மாறிடும். டக்குன்னு ஏதோ ஒரு அதிர்வில் நீங்கள் கனெக்ட் ஆன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஆகிட்டாலே நீங்கள் வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அவங்க வந்து கண்டினியூவாக ரெண்டு வாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க, பற்ற எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை, அப்படியே அந்த பல எண்ணங்களும் பல தாட்ஸுகளும் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களோட எதிர்மறை தாட்ஸ்கள் எல்லாமே வெளியில் போகும். எந்த அளவுக்கு அது வெளியில் போகுதோ உங்களுடைய நேர்மறையாக யோசிக்கிற அந்த எண்ணங்கள் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். நேர்மறையாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களோட லைஃப் அப்படியே பிரகாசமாக மாறிடும். நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அது உங்களை வழி நடத்த ஆரம்பிச்சிடும். அது சொல்கிற வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வெற்றியை நீங்கள் அனுபவிக்கலாம். உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் போக்கிட்டு இப்போ நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகியிருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன கேட்டாலும் அது அப்படியே உடனே உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். எனக்கு பணம் தேவைப்படுது, எனக்கு தாராளமாக பணம் வேணும், எனக்கு வந்து பிரபஞ்சம் உதவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களை நோக்கி பணம் வர ஆரம்பிக்கும். இதை நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கணும். பேராசைப்பட்டு நம்ம ஏதாவது நம்ம விபரீதமாக பண்ணோம் அப்படின்னா அது எதிர்வினையாகி நம்மளையே அதை தாக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Daily ten to twenty minutes இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வாரத்துலேயோ இல்லை இருபது நாள்லையோ இல்லை முப்பது நாள்லையோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் போக்கிட்டு நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சது என்னவோ அதை கேட்டு நீங்கள் பெற்றுக்கலாம். நானும் இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணேன், பட் எனக்கு எதுவுமே நடக்கலை. ஆனால் சில பேர் உட்கார்றாங்க, கேட்குறாங்க, அவங்களுக்கு பணம் கிடைக்கிது, பிரபஞ்சம் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.